நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
அரி துஜிவாசம் அலைமகள் வேசம் அச்சுதனே முகுந்தம் ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
ஓம் நமோ நாராயண
நாராயணா
நாராயண நாராயண
நாராயணா.
நாராயண. ஆதிசன சயனம் அருள்வாய் பவகம் பூமிதனை மீட்ட புண்ணியனே வருவாய்.
ஆதி சடே சரயா அருள் தருவாய் பவனா புவிதன்னை மீட்டு புண்ணியனே அருள்வாய்.
ஆதிசன சயனம் அருள்வாய் பவகம் பூமிதனை மீட்ட புண்ணியனே வருவாய். நாரத புரநடம் நலத்தருணையர்களை
நாரத புரதனே நலம் தரும் நாயகனே,
நாரத புரநடம் நலத்தருணையர்களை நான்மறை வேதம் தந்த
நான் மறை வேதம் தந்த
நான்மறை வேதம் தந்த தத்துவ குணசீலனே ஓம் நமோ நாராயணே
நாராயண நாராயணா
நாராயணே நாராயண நாராயணே.
நாராயணா.
நாராயண நமக, நமச்சிவாய நமக, அறிவு நாராயண நமக. கர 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 காரமொழி காவலன் பூர புற போற போற போரேன் என்ற புண்ணியன் மாரமர மாரமர மருங்கிடு வைரசு ராம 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 நமமே என சொல்லக்கூடிய விஷயம் ஜனகத்தில் கலாக்கார் என்ற பெயர் பெற்று என்ற அதிகாலை எழுந்து மும்மூர்த்திகள் அனுக்கிரகத்தை பெற்று பிற கழகத்தை எதிர்நோக்கி ஒரு கழகம் கிடைக்கப்பட வேண்டும். ஆகவே ஈரல் அடியை இரண்டடியாக அளந்து மூன்றடியை பூலகத்தில் முத்திதனை புத்தனுக்கு தந்த எம்பெருமான் திருவங்கடமுடையனை வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். எப்படிப்பட்ட வாழ்த்துகளாக இருந்தால் எந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பு இருக்குமே என்பதை அறிவோம். பொன்னாரம் சேர்த்த ஒரு பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கலை பயணத்தை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாளும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊட்டி வைத்தேன்.
எம்மதம் முருகடவை பாடி வந்தேன்,
என் மனமொருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், முழு ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுண்டம், மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்துடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனதாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா.
வெங்கடேசா.
விவேகம் வெள்ளி விளைத்து சாதி மத வித்தை எனும் சனி துறந்ததால் சமத்துவ ஐயர் பிறக்கும் என்று முன்னோர்கள் சொன்ன வார்த்தைக்கு இணங்கி இந்த இடத்தில் சாதி மத வேதமின்றி சமத்துவமாக அமைந்திருக்கிறீர்கள். ஆகவே தாங்களை வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வார்த்தைகளாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பு இருக்குமே என்பது அறிவோம். இறைவனுடைய படைப்பிலே ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு அறிவுகளை இறைவனாகப்பட்டவர்கள் வகுத்து வச்சிருக்கின்றான். மரம் செடிகளுக்கு ஓர் அறிவு, ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவராசிகளுக்கு இரண்டு அறிவு.
தண்ணீரில் இருந்து வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு மூன்று அறிவு, வானத்திலே வட்டமிட்டு பறக்கக்கூடிய பறவைகளுக்கு நான்கு அறிவு, ஆடு மாடுகளுக்கு ஐந்தறிவு. இது நல்லது, இது கெட்டது, இது செய்யாத செய்யக்கூடாது என்பதற்கு மனிதனுக்கு படைத்தான் பகுத்தறிவை ஆறாவது அறிவாக. முனிவர்களுக்கு ஏழு அறிவு, கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு எட்டு அறிவு. நம்ம என்ன நல்லா செஞ்சிருக்கிறோம்? இல்ல செஞ்சவங்களை விட்டு வச்சிருக்கோம். பொறுக்காத உலகம் மனித உலகம் மட்டும்தான். மற்ற எல்லா ஜீவராசியும் ஒற்றுமையாக இருக்கும். மனிதர் மட்டும் ஒற்றுமையாக இருந்தது சரித்திரமே கிடையாது. ஏன் சொல்றா, அதிகாலையில் இருந்து இருக்கக்கூடிய தாய்மார்களும் சாதத்தை அள்ளி போடுங்க காக்காக்கி. ஒத்த காக்கையை சாப்பிட்டதாக சரித்திரமே கிடையாது. தன்னுடைய நாவினால் கரைந்த அனைத்து என்னுடைய ஒற்றுமையெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல ஒற்றுமையை அனைத்து சாப்பிடக்கூடிய குணம் காக்கை குணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பகுதிகளும் பனைமரம் நிறைந்த சார்ந்த பகுதிகள். பனைமரத்து மட்டையிலே தூக்குனாங்குருவி என்று கூடு கட்டி தொங்கும் அவளாக இறுக்கமாக பின்னி தன்னுடைய குஞ்சுகளுக்கு உள்ளே ஒரு தடுக்கை அமைத்து தடுக்கிலே களிமண் கொண்டு ஒட்டி வச்சிரும். களிமணிலே வெற்றில் பூச்சி என்ற விண்வெளி கொண்டு ஒட்டி வச்சிரும். ஏன் தெரியுமா? தன்னுடைய குஞ்சுகள் பிரகாசமாக இருக்கட்டும் என்பதற்காகவே. நான்கு அறிவடுத்த பறவைகளுக்கு முற்போக்கு சிந்தனையாக இருக்கின்ற போது ஆறு அறிவடுத்த மனிதர்களுக்கு முற்போக்கு சிந்தனை வரக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். சோழநாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துழைத்து, சேரநாடு வேடமடைத்து சொல்வார்கள். சோழநாடு சோறு படுத்து எதை சொல்றாங்க? தஞ்சாவூரை சொல்றாங்க. ஏன் தஞ்சாவூரை சொல்றாங்க? தஞ்சாவூரிலே ஒரு வருஷம் விவசாயம் செழிப்படைந்தால் தமிழ்நாட்டுடைய பன்னெண்டு வருட காலங்கள் பஞ்சங்களை சொல்வார்கள். அதற்கு அடுத்தபடியாக பாண்டிய நாடு முத்துரைத்து, பாண்டிய நாடு என்பது மதுரை மாநகரம். மதுரையிலே முத்துக்கள் விளையது கிடையாது. தூத்துக்குடியில் விளைகின்ற முத்துக்களை எடுத்து வணிகபுரமாக வியாபார கூடமாக திகழ்கின்றது மதுரை மாநகரம். சேரநாடு வேடமடைத்து, சேரநாடு என்பது கேரளா. வேடம் என்றால் யானையுடைய தந்தங்கள், காடுகள் அடர்ந்த பகுதி, யானைகள் அதிகம் வாழக்கூடிய நாடும் சேரநாடும். அப்ப அன்னைக்காண்ட அரசர்களும் புலவர்களும் அந்தந்த நாட்டுக்கு பெருமையும் புகழையும் தேடி தந்திருக்கார்கள். நம்ம என்ன புதுசா தேட போறோம்? உங்களுக்கு தேடுறதுக்கு நேரம் கிடையாது, வேலையும் கிடையாது. ஏன்னா என்னைக்கு வண்ணத்திரை விட்டு சின்னத்திரை என்ற டெலிவிஷன் தொலைக்காட்சி பெட்டி வந்ததோ அன்னைக்கு நம்ம நாட்டுடைய கலாச்சாரங்கள் மரபுகளும் அறுபத்தி மூன்று சதவீதம் அழிந்ததாக நான் சொல்லவில்லை, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக கைபேசி எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. இந்த செல்ல இந்த செல்லு வந்ததை நம்ம நாட்டை இன்னைக்கு தலகலதாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றது. கொலை, கொள்ளை, பாலியல் தொல்லை, இது அனைத்தும் செய்யக்கூடியது ஒரே அடி செல்லு. எல்லா தவறும் செஞ்சு விட்டு கேட்ட ஒத்த வார்த்தை சொல்ற காலம் கெட்டு போச்சுங்கிறோம். அந்த கதையை கேட்காதப்பா, காலம் ரொம்ப கெட்டு போச்சு, காலமா கெட்டு போச்சு. காலத்தையும் நேரத்தையும் ஊரையும் கெடுக்கிறத நம்ம தானே கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்றது? உங்களால இனி எப்படிதான் காண்டம் காப்பாற்ற தெரியல. நான் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான்.
மனிதன் நான் அந்த வருஷம் அஞ்சு பத்து வருஷம் தான் வீட்டை விட்டு வெளியே இருக்கிற அச்சத்தை உண்டாக்கிட்டான். கொலை கொள்ளை பாலியல் தொல்லை இருக்கேன். வீட்டை விட்டு உயிர் விட்டு கடத்திருப்பு வந்துட்டு வீட்டுக்கு திரும்பினாதான் மனிதன் உயிர் நிச்சயம். அந்த அளவுக்கு கலிகா காலம் நடப்பது கலியுக காலம். கலியுகத்தில் கணக்கு என்னன்னு தெரியுமா? நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் வருடங்கள். இது முடிந்த பிறகு இந்த உலகத்துல எவனோ ஒரு, ஒரு உயிரும் இருக்காது, எல்லா உயிரும் இறந்து போயிடும். நடப்பது கலியுக காலம். கிரேதயாகும் திரேதாயுகம் துபவாராயுகம் மூன்று யுகங்கள் முடிந்து விட்டது. கலியுகத்தின் கணக்கு வந்து பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி இந்தோனேசியா வெள்ளத்தால் பெருக்கப்பட்ட அறுபத்தி மூன்று சதவீதம் மக்கள் வழி இனப்பெருக்கம் அழிந்ததே கலியுகத்தின் கணக்கு ஆரம்பம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம நாட்டுடைய சுனாமி, மூன்றாவது கஜா புயல், நான்காவது வைரஸ் கொடிய நோய். இதெல்லாம் கலியுகத்தின் ஆரம்பத்த கணக்குகள். எவனும் தப்பவே முடியாது. தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோர் கல்லடத்து குடகுமலை கரிவயத்தில் கருவாகி தலை காவிரினும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காவிரி இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில்
நீண்ட வரலாறா
வல்லவு பாடி வரும் வளர்கின்ற தாராட்டு கண்ணப்பாடி கடை கடந்து ஆறு நாட்டும் காவிரி பெயர் பெற்று அகண்ட காவிரியாய் பெண் தவழ்ந்து கரிகாலன் பேர் வாக்கும் கல்லணையில் கொள்ளிடத்து காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து
தாவி நம் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் காவிரி போல்
தனிக்கருணை செல்லும் இடமெல்லாம் சேசிறுத்து பேர் பெருக்கி கண்ணும் கனியாகும் கருணையாக எல்லோருக்கும் பேச வந்த கண்மணியே
பிள்ளைகளாலும் பேச வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி.
இதயக்கடி மக்கள் எல்லாம் இதயக்கடி. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறே.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சென்று பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண எழுந்த வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நமுமை தேடுங்கள், அறிஞர் அண்ணா சொன்ன வழி கண்டு நமுமை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கும் போது நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறும். பாடுபட்ட சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகம் காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போதும் இன்பம்.
பேராசையால வந்த தொத்து சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி எங்கும் இல்லை.
அமைதி எங்கும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கும் போது நாடு முன்னேறும், இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானமும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே.
அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கும் போது நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு.
நீங்க
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டுமும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டுமும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும், கடலை போலே விரிந்த இதயமும் இணைந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழிந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும்.
விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருந்து நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேறும் என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருந்து நாடு முன்னேறும், இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.